ஏக்கல்நத்தம் மலை மீது கற்திட்டைகள் இருப்பதாக வார்டு மெம்பர் ராமகிருஷ்ணன் தகவல் அளித்ததன் பேரில் அந்த இடத்திற்கு மகரஜகலை மருத்துவர் லோகேஷ் அவர்கள் நம்மை அழைத்துச் சென்றார். கிருஷ்ணகிரியில் ஒரு மலை கிராமம் எப்படி இருக்கும் என்று அங்கே சென்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பயணத்தில் உடைத்து போடப்பட்ட கல்திட்டைகள் அந்த பாறையில் கிடந்தன. ஒரு கற்திட்டை பாதி மூடிய அளவு காணப்படுகிறது. இங்கிருக்கின்ற பெரும்பாலான கற்திட்டைகள் புதையலுக்காக தோண்டப்பட்டிருக்கின்றன. நீங்கள் இங்கே இடுதுளையை காணலாம். இதுவும் ஒரு கற்திட்டை. இடுதலை வரை மண் நிரம்பியுள்ளது.
மிகுந்த சிரமத்துக்கிடையே தான் எங்களை அழைத்துச் சென்றார்கள். நீங்களே பார்க்கலாம். துணியை மட்டுமல்ல, அந்த சிறு முற்கள் துணி கீழே சென்று தோலையும் கிழித்துவிடும். சிரமத்துக்கிடையே தான் அங்கே செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் அந்த முட்கள் சட்டையை மட்டுமல்ல, சட்டைக்கு கீழிருந்த தோலையும் கிழித்துவிடும். இருந்தாலும் பெருங்கற்கால கற்திட்டைகளை காண ஆவல் மிகுதியால் அந்த இடத்திற்கு சென்றோம். இங்கே ஒரு கல்திட்டை இடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் புதையலுக்காக தோண்டப்பட்டவை. ஒரு பெரிய கல்திட்டை இடித்து விட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் மழை வந்தால் தங்குவதற்காக முட்டு கொடுத்திருக்கிறார்கள். இடுதுளை. அதன் பின்பு பாறை பகுதிக்கு வந்தோம்.
ஓகே, அதாவது நம்ம இந்த காடை சுற்றி நிறைய 10-15 பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய இது உடஞ்சி போயிருக்குது. முறையான கல்திட்டுகள். அதுவும் கிழக்கு பக்கத்தில் போர்ட் ஹோல் இருக்கக்கூடிய கல்திட்டையே பார்த்தோம். அதுவும் ஒரு கல்திட்டினுடைய விட்டம் வந்து 2.5 அடி விட்டத்தில் இருக்குது. மிகப்பெரிய கல்திட்டையை பார்த்தோம். அந்த கல்திட்டினுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய பிரிமிட்டிவ் கல்திட்டைகள் தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, சின்ன ஒரு கல்லை வச்சு தூக்கி இப்படி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு கல்லை தூக்கி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலும் கல்லை தூக்கி வச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த கல் திட்டைகளுடைய தொடக்கத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கல்லுகளில் பார்க்கலாம். இதே இடத்துல கல்லை வெட்டி எடுத்து அப்படியே வச்சிருக்கிறாங்க.
அந்த மலை உச்சியில் இன்னும் நிலைத்திருக்கின்ற சில கற்திட்டைகளை கண்டோம்.
வார்டு மெம்பர் ராமகிருஷ்ணன் நமக்கு பேருதவியாக இருந்தார். மருத்துவர் லோகேஷ் இல்லையெனில் நாம் இந்த இடத்திற்கு சென்றிருக்கவும் முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது அமர்ந்திருக்கும் இடம் KRISHNAGIRI மாவட்டம் ஏக்கல்நத்தம், அதாவது ஆந்திரா தமிழ்நாடுடைய எல்லை பகுதி ஏக்கல்நத்தம். இந்த பகுதியினுடைய மலையினுடைய உச்சி பகுதியில் இறந்தோர்க்காக, அதாவது பெருங்கற்க இறந்தோர்க்காக எடுக்கப்பட்ட நினைவு சின்னங்களாக கற்திட்டைகள் இங்கு பல கற்திட்டைகள் காணப்படுகிறது. அது தொடர்பான விளக்கங்களை நம்முடைய அருங்காட்சியகத்தினுடைய முன்னாள் காப்பாட்சியர் ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் எடுத்துரைப்பார்.
அதாவது கற்திட்டையினுடைய வரலாற்றில் இது ஒரு வகையானது. அதாவது வழக்கமான ஓட்டையோடு கூடிய நாலு பலகை கற்களை கொண்டு மூடி இருக்கிற கல்திட்டை ஒரு வகை, அது நன்கு வளர்ச்சி அடைந்தது. அதற்கு முன்னால் கல்திட்டையினுடைய முன்னோடி என்று சொல்லக்கூடிய இந்த கல்திட்டையில் இதுல பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நமக்கு வந்து புதுசா தெரியும். ஒண்ணு, கீழே இருக்கிற பாறையினுடைய கலரு இது எல்லாமே ஸ்ட்ரக்சர் எல்லாமே வேறையா இருக்குது. அதே இங்க அதுக்கு மேல இந்த கல் திட்டைக்கு பயன்படுத்தி இருக்கிற கல் முழுக்க முழுக்க வேறையா இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து பூஞ்சை, அதாவது இந்த கலர் இரும்பு கலர், அதுக்கப்புறம் பூஞ்சை, இதெல்லாம் வந்து இந்த கல் திட்டையில இருக்கு. ஆனா கீழே இல்லை, இந்த கல்லில் மட்டும் இருக்குதுன்னா இது மிக பழைய ஒரு இது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில இடத்துல நம்ம சொல்லியிருப்போம், அவங்க வழிபாடு அல்லது வேற ஏதோ ஒரு செய்யும் பொழுது அந்த பொருட்கள் எஞ்சி போன பொருட்கள் இது மாதிரி பூஞ்சையா மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பல இடங்களை நம்ம சொல்லியிருக்கோம். அதனால தான் இந்த கல். அதுக்கப்புறம் இன்னொன்று, பிற்காலத்துல வந்து ஒரு பலகைக்கல்லை, நல்ல அழகான பலகைக்கல்லை எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த பலகைக்கல்லை பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடுமுரடா இருக்கு. அதாவது ஆக்சுவலா இரும்பை பயன்படுத்தின மாதிரியே இந்த கல்லுல தெரியல, இரும்பு காலத்துக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாறை. இந்த பாறையை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம புதிய கற்காலத்திலேயே நம்ம வந்து கல்திட்டைகள்லாம் உருவாக்கி நம்ம கருதுறோம். அது மாதிரியான புதிய கற்காலத்தை சேர்ந்த கற்பலகையாக இந்த இதெல்லாம் காட்டு. இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய ஒரு 4-5 கல்திட்டைகள் எல்லாமே வந்து ஒழுங்கற்ற பாறைகளை, அதாவது ஸ்லாப்களை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இரும்புடைய பயன்பாடே இல்லாம உருவாக்கப்பட்ட கல்திட்டைகளாக தெரிகின்றன.
இந்த கல்திட்டை பயணத்தை முடித்துக்கொண்டு திரும்புகிறோம். கிருஷ்ணன் மஞ்சள் டிஷர்ட் அணிந்திருப்பவர் மிகவும் உதவியாக இருந்தவர். லோகேஷ் அவர்களும் அவருடைய நண்பர்களும். இங்கே இருப்பது வார்டு மெம்பர் ராமகிருஷ்ணன் மற்றும் அருங்காட்சியக காப்பாட்சியர், முன்னாள் காப்பாட்சியருடன் அந்த இடத்தை விட்டு விடைபெற்றோம்.